உங்க ஜாதகத்தில் ஏழரை சனி இருக்கா? அப்போ எப்போ திருமணம் செய்யலாம்? ஏழரை சனி அப்படின்றது பல மக்களுக்கு அனுபவங்களை தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஒருத்தவங்களுக்கு ஏழரை வருடங்கள் பல கஷ்டங்களை கொடுத்து வாழ்க்கையுடைய பாடத்தை புரிய வைப்பாங்க அப்படின்றது தான் இதனுடைய உண்மையான விளக்கம். பல பேருக்கு திருமணம் அப்படின்னா புதிய வாழ்க்கையுடைய ஆரம்பம். ஆனால் அந்த திருமணம் எப்போ பண்ணணும், எப்போ செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிடத்துல பார்ப்பாங்க. அதுல ஏழரை சனி இருக்கும்போது திருமணம் செய்யலாமா கூடாதா, அப்படி செஞ்சா நம்ம என்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்கணும் அப்படின்றத பத்தியெல்லாம் இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். ஏழரை சனி அப்படின்னா என்ன? நம்மளுடைய ராசிக்கு முந்தைய ராசியில சனி வந்து அமரும் போது ஏழரை சனி பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. முந்தைய ராசியில ரெண்டரை வருடம், நம்மளுடைய ஜென்ம ராசியில ரெண்டரை வருடம், நம்ம ராசிக்கு அடுத்த ராசியில ரெண்டரை வருடம் அப்படின்னு ஆக மொத்தம் ஏழரை வருடம் சனியுடைய தாக்கத்தை தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்றோம். இந்த ஏழரை சனி எப்போ வரும்? ஏழரை சனி அப்படின்றது ராசிக்கு பனிரெண்டு ஒன்று இரண்டு இந்த இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான விரிய ஸ்தானத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம் விரிய சனி அப்படின்னும், ஜென்ம ராசியில சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் ஜென்ம சனி அப்படின்னும், ராசிக்கு இரண்டாம் வீட்டுல சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை பாத சனி அல்லது குடும்ப சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி காலத்துல உங்களுக்கு விருப்பம் இருக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத கண்டுக்காம கடமைகளை செய்ய வைக்கும். எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு உங்களால அதுல இருந்து தவறவே முடியாது. கடின உழைப்பை மேற்கொள்ள வைக்கும், நேர்மையா இருக்க வைக்கும். நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த டைம்ல முடியும் போது உங்களுக்கு அவ்வளவு வெற்றி பெற்ற நபரா நீங்க இருந்திருப்பீங்க. ஏழரை சனியில் திருமணம் செய்யலாமா? ஏழரை சனி காலத்துல கட்டாயம் திருமணம் நடக்கும். பெரும்பாலானவங்களுக்கு ஜென்ம சனி அல்லது ஏழரை சனி காலத்துல திருமணம் நடக்கும். ஆஹ் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கலஸ்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாவது வீடு அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட கிரகங்களோட ஏதோ ஒரு விஷயத்தோட தொடர்பு கொண்டிருந்தா திருமண வயதுல இருக்கவங்களுக்கு ஏழரை சனி காலத்துல கட்டாயமா திருமணம் நடக்கும். முதல் சனி சுற்றுல திருமண யோகம் பெண்களுக்கு சாத்தியமாகலாம். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே தாழ்த்தில் திருமணம் செய்யறது நல்லது. அதாவது திருமணம் ஆஹ் வந்து ஏழரை சனி வந்து ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருந்தா அது விரிய சனி. அவர் பெயர்ச்சியாகி ராசிக்கு வந்தா அது ஜென்ம சனி. அடுத்த ரெண்டரை வருடத்துல பெயர்ச்சியாகி ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்தா குடும்ப சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க ஜென்ம ராசியில ஏழரை சனி இருக்கிறப்போ திருமணம் செய்தா திருமண வாழ்க்கையில தீராத பல குழப்பம் வரும். கணவன் மனைவி இருவருக்குமே இடையில ஒற்றுமை குறையும், நோய் தாக்கம், குழந்தை பாக்கியம் இல்லாமை, குறைவான மாங்கல்ய பலம், திருமண வாழ்க்கையோட சந்தோஷம் நீங்கி கஷ்ட நிலைகள் அதிகமாகும்னு ஜோதிடத்துல சொல்லியிருக்காங்க. அதனால ஏழரை சனி நடக்கும்போது திருமணம் செய்யலாமா அப்படின்றது ஜாதகத்தை பொறுத்தது. ஜோதிடருடைய ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது நல்லது. வேறு ராசியில ஏழரை சனி நடக்காத நபரை திருமணம் செய்துக்கிறது நல்லது. பாதிப்புகள் குறையும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.